அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளுக்குரிய நான்காம் பாடத்திற்கு நாம் வருகிறோம். இந்த பாடத்தில் நாம் ஆபிரகாம் சந்தித்த மூன்று சவால்களை பார்த்தோம். பொருளாதார சவால், கலாச்சார சவால், மூன்றாவதாக உறவு சவால் என்று நாம் பார்த்தோம். நான்காவதாக ஆபிரகாம் சந்திக்கிற ஒரு சவால் என்னவென்றால் அரசியல் சவால். அரசியல் சவால். அன்புமிக்கவர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்பாக தங்கத்தின் விலை 4120 ரூபாய். நான் சென்னையில் பணியாற்றிய பொழுது தங்கத்தின் விலை வெறும் 800 ரூபாய். என் தம்பி ஓடோடி வந்து 1200 ரூபாய்க்கு நான் தங்கம் வாங்க போறேன் அப்படின்னா, ஏண்டா விலை ஏறி கிடக்குத, கொஞ்சம் இறங்கட்டும் என்ன? இல்லை அது ஏறும்னு சொல்றாங்க, 1200க்கு கொஞ்சம் வாங்கி வச்சிருவோம் அப்படின்னா, வாங்கி வச்சா நல்லதா போச்சு. அதுக்கு பிறகு 2000, 3000, இன்னைக்கு 7000 சொச்ச ரூபாய் தங்கம் விலை. தங்க விலை ஏறுறதுக்கு நீங்க என்னங்க பாவம் பண்ணீங்க? நீங்க என்னங்க புண்ணியம் பண்ணீங்க? என்ன இது? தக்காளி விலை ஏறுகிறது, வெங்காயம் விலை ஏறுகிறது, அரிசி விலை ஏறுகிறது, பருப்பு விலை ஏறுகிறது, எண்ணெய் விலை ஏறுகிறது. எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது. நாம சும்மா தேமேன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நமக்கு வரக்கூடிய ஒரு வருமானத்தை வச்சு, எளிய வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கடைக்கு போய் இன்னைக்கு அரிசி வாங்க போகிற பொழுது 60 ரூபாய் அரிசி 100 ரூபாய் என்றால், ஒரு கிலோ இறைச்சி 340க்கு வித்தது இன்னைக்கு 740 என்றால் திக்குமுக்காடி போய்விட மாட்டோமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தலைவிதியை நிர்ணயிப்பதாக அரசியல் இருக்கிறது, அரசியல் முடிவுகள் இருக்கின்றன, அரசியல் தீர்மானங்கள் இருக்கின்றன. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் இவ்வாறு அரசியல் விளையாடிற்று. நாம் இதே 14ஆம் அதிகாரத்திற்கு நாம் வருகிறோம். 14ஆம் அதிகாரத்துல மிகவும் குறிப்பாக என்னவென்றால் நாம் பார்க்கிற இந்த வசனம் எங்கே வருகிறது அப்படின்னு பார்த்தா, 5 அரசர்கள் 4 அரசர்களுக்கு எதிராக. பாருங்கள், வசனம் ரெண்டினுடைய பிற்பகுதி. அக்காலத்தில் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர், அரசியல் போர். அந்த போரின் உச்சத்துல என்ன நடக்கிறது அப்படின்னா, அவங்க ஆபிரகாம் லோத்து இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குக்கு ஓடி வருகிறார்கள். அவ்வாறு ஓடி வருகிற பொழுது அவர்கள் சோதோமில் வாழ்ந்த வசனம் 12, ஆபிரகாமின் சகோதரன் மகனான லோத்தையும் அவர் செல்வங்களையும் கவர்ந்து சென்றனர். 5 அரசர்கள் 4 அரசர்களுக்கு எதிராக சண்டையிடுகிறார்கள். அந்த சண்டையில தெருவில் போகிற பொழுது அங்கு பார்க்குறாங்க, நல்லா காய்ச்சி குலுங்குற மரம் இருக்குது, அருமையான ஆடு மாடு நிறைய செழிப்பா ஒருத்தன் இருக்கிறான். அவனை பார்த்து என்ன பண்றாங்க, உடனே அவனையும் அவனோட சேர்ந்த அத்தனையும் கொள்ளையடிச்சுட்டு போயிருந்தாங்க.
லோத்து அவனுடைய செல்வங்கள், அவனுடைய மனைவி, பிள்ளைகள், பணியாளர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு போகிறது. இதை பார்த்த ஒருத்தன் தப்பி தவறி ஓடியாந்து ஆபிரகாம்கிட்ட சொல்றான். நீங்களும் நானும் ஆபிரகாம் இடத்துல இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நான் அன்னைக்கே சொன்னேன், எங்க அண்ணன் கேட்க மாட்டேன்ட்டான். கடவுள் என்னதாண்டா அழைச்சிருக்கிறாரு, எனக்கு இந்த இடத்த கொடுத்திருக்கிறாரு, எனக்கு கொடுன்னு சொன்னேன். பாத்தியா, கடவுள் பழி வாங்கிட்டாருல்ல, கடவுள் வச்சு வாங்கிட்டாருல்ல, அவருக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும், ரொம்ப ஆசைப்பட்டான்ல, என்ன எதிர்த்தான்ல அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். ஆனால் ஆபிரகாம் அதை சொல்லவில்லை. இப்போ ஒரு பிரச்சனை, தன்னுடைய உறவினர் பாவத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறார். நாம செய்ய வேண்டியது என்ன? தெருவில் இறங்கி போராட வேண்டும். ஆபிரகாம் தன்னோடு வீரர்களை சேர்த்து கொண்டு, அதுதான் 14ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஆபிரகாம் தன்னோடு வீரர்களை திரட்டிக்கொண்டு 318 பேரை திரட்டிக்கொண்டு, வசனம் 14, அவர்கள் இரவு பகலாக ஓடோடி அவர்கள் அவரை விரட்டி பிடித்து இழந்த அனைத்தையும் மீட்டுக் கொண்டு வந்தார்கள். இழந்த அனைத்தையும். நாம ரொம்ப ஆபிரகாம ரொம்ப பக்திமான், கோயில் குளம் நம்பிக்கை என்று நினைக்கிறோம். அது மாத்திரம் வாழ்க்கை இல்லை. தேவைப்படுகிற பொழுது அரசியல் காரணங்களுக்காக தெருவில் இறங்கி போராடவும் வேண்டும். நான் சொல்ற கருத்து உங்களுக்கு புரிகிறதா? அதுவும் கோட்டார் குழித்துறை மக்களுக்கு நன்றாக புரியும். நாம் அரசியலில் ஈடுபடவில்லை என்றால் நம்முடைய வாழ்வு முடிந்து போய்விடும். அன்னைக்கு ஆபிரகாம் மாத்திரம் தெருவில் இறங்கி அங்க லோத்தை காப்பாத்துறதுக்கு ஓடி போகலன்னா என்ன ஆயிருக்கும்? அவன் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு போயிருப்பான். அடுத்த ஆபிரகாமையும் கொள்ளையடிச்சுட்டு போயிருப்பான். ஆனால் ஆபிரகாமை லோத்தை மீட்டு கொண்டு வந்து அதே இடத்துல உட்கார வச்சு, தபா வச்சுக்க அனுபவி என்று கொடுக்கக்கூடிய தங்க மனசு யாருக்குங்க வேணும்? யாருக்கு வேணும்? உங்க தங்கச்சியோ தம்பியோ, உங்க அண்ணனோ அக்காளோ, உங்க சொந்தமோ பந்தமோ இப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கிற பொழுது ஓடோடி போய் உதவி செய்வீர்களா? ஏகத்தாளம் போட்டு கையை கட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பீங்களா? தத்துவம் பேசுவீங்களா? நீங்க பெருசுன்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? எப்படிப்பட்ட படிப்பினையை ஆபிரகாமிடம் கற்றுக்கொள்கிறோம்? அதுவும் வெளியிருந்து வரக்கூடிய திணித்த ஒரு அரசியல் போராட்டம் அது. ஆபிரகாம் தெருவில் இறங்கி போராடினார் என்று சொல்லி நாம் படிக்கிற ஒரு விடுதலை இறையியல் ஆன்மீகத்தை அந்த காலத்திலேயே ஆபிரகாமிடத்தில் பார்க்கிறோம். எந்த ஒரு விடுதலை இறையியல் அறிஞரும் இதெல்லாம் பேச மாட்டாங்க. உங்களுக்கு பைபிள்ல எல்லாமே இருக்கிறது. இது தெரிஞ்சுனா இதை மட்டும் வச்சு ஒரே ஆட்டம் போட்டுருவாங்க கோட்டாறு குழித்துறையில. ஆஹா பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இதை மட்டுமே வச்சு ஊறுகாய் தொட்டு ரொம்ப பேசுற மாதிரி பேசிடுவாங்க. ஒரு முழுமையாக பார்க்க வேண்டும். ஆபிரகாம் அரசியல் சவாலில் வென்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.
இவ்வளவெல்லாம் ஆபிரகாம் செய்தும் கூட அவருக்கு வயதாகி கொண்டிருந்தது. ஆண்டவர் அவருக்கு பிள்ளையை கொடுக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு குறை இருந்தது. மற்றவங்களுக்கு ஆபிரகாம் ஆசியாக இருக்கிறார், எவ்வளவோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு பிள்ளை இல்லை என்கிற பெருங்குறை இருந்தது. வயதாகி கொண்டது. அவருக்கு 100 வயசு, அவருடைய மனைவிக்கு 90 வயசு. அந்த அம்மா பார்த்தாங்க, யோ இதுக்கு மேல நீ ஒண்ணு எனக்கு பிள்ளை பத்து கொடுக்குற மாதிரி தெரியல, இந்த சோம்பேறி விளையாட்டெல்லாம் போதும், ஆளை விடு, நான் வேலைக்காரியை கூட்டி கொடுக்குறேன், அவட்டையாவது ஒரு பிள்ளை பெற்று கொடு என்று சொல்லி அவளிடத்திலே ஒரு பிள்ளையை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த பிள்ளை சாராவோடு ஒட்டவே இல்லை. அது என்னமோ கொம்பு வச்ச பிள்ளை மாதிரி பிசாசு மாதிரி சாராளை வெட்டி கொண்டே இருந்தது. அவருடைய அன்னை இடத்தில் தான் அந்த பிள்ளை ஒட்டி கொண்டது, இஸ்மயேல் எனப்படுகிற அந்த பிள்ளை. ஆகவே ஆபிரகாம் நொந்து போயிருந்தார், நொந்து போயிருந்தார். மீண்டும் ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறார். 14ஆம் அதிகாரம் பிற்பகுதி 15ஆம் அதிகாரத்திலே நாம் இதனை பார்க்கிறோம். ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறார். நான் உனக்கு ஒரு மகனை தருவேன் என்று சொன்னேன் அல்லவா, அந்த மகனை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். தெருவுல போற விருந்தாளிகளை 3 பேரை அழைத்து விருந்து கொடுக்கிறார். ஆனால் அவருக்கு அப்பொழுது தெரியாது, மூன்றும் தம திருத்துவம், தந்தை மகன் தூய ஆவி, கடவுள் தான் வீட்டுக்கு வந்து உணவு உண்டார்கள் என்று தெரியாது. ஆனால் அப்பொழுது அவர் ஆசி பெறுகிறார். அடுத்த ஆண்டு அவர்களுக்கு ஒரு அழகிய குழந்தை அவர்களை புன்னகைக்க பிறந்தது. ஆகவே எங்களை சிரிக்க வைத்தார் என்று சொல்லி ஈசாக்கு என்று அதற்கு பெயர் சூட்டினார்கள். இவ்வாறு அவருடைய வாழ்க்கையில் ஒரு நீண்ட நாட்களாக இருந்த பெருங்குறையை ஆண்டவர் நீக்கினார். நாம சக்கரியா எலிசபெத்திலே அதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் உங்கள் மன்றாட்டை கேட்பார், உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் தருவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆண்டவர் உங்களுக்கு மனம் இறங்குவார். சொன்னதை செய்கிறவர் ஆண்டவர், செய்வதையே சொல்லுகிறவர் ஆண்டவர். அவர் பெரியவர். ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில மகப்பேறு இல்லாத சவால் குறையினை மனித போக்கில் தீர்த்து வைக்க நினைத்தார். கடவுள் சொன்னார், அது உன்னை இச்சைக்கு பிறந்த புள்ள, அது வாக்குறுதியின் மகன் அல்ல, வாக்குறுதியின் மகன் உனக்கு பிறப்பான் என்று பிறக்க வைத்தார். ஈசாக்கையே வாக்குறுதியின் மகனாய் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்தார். நம்ம ஆபிரகாமுடைய சந்தித்த பெருஞ்சவால் தன்னுடைய தனி வாழ்க்கையில கனி இல்லாத வாழ்க்கை, குழந்தை இல்லாத வாழ்க்கை, தன்னுடைய மன்றாட்டு கேட்கப்படாத வாழ்க்கை. ஆனால் அதையும் அவர் மேற்கொண்டு வெற்றி பெற்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது ஐந்தாவது சவால். ஆறாவது சவால், கடவுள் நமக்கு விடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு பரீட்சை, மிகப்பெரிய பரீட்சை. அது என்னவென்றால், உன்னிடத்தில் இருக்கிற சிறந்ததை காணிக்கை கேட்பது, உன்னிடத்தில் இருக்கிற மிக உயர்ந்ததை தனக்கு கொடையாக கேட்பது.
அந்த குழந்தை வளர்ந்து கொஞ்சம் பெரிதாகிவிட்டது. அந்த குழந்தை இப்பொழுது பேச ஆரம்பித்து விட்டது. சின்ன குழந்தைகள் எல்லாம் என்ன அழகா, என்ன ஞானமா, என்ன விவரமா பேசுவாங்க. பார்த்து பார்த்து நாம் எல்லாம் மகிழுகிறோம். பெற்றோர்கள் எல்லாம் மகிழ்வது குழந்தையினுடைய பேச்சை கேட்டுத்தான். குழந்தைகளோடு இருப்பது அவ்வளவு கொள்ளை ஆனந்தம். அவ்வாறு சிரிக்க சிரிக்க ஆபிரகாம் ஈசாக்கை, ஆபிரகாம் சாராளை வைத்துக் கொண்டிருக்கிற அந்த குழந்தையை நீ வந்து மொரியா மலையில் வந்து பலி கொடு என்று ஆண்டவர் கேட்கிறார். இப்ப இந்த இடத்துல நாம் மீண்டும் ஒரு நெருடலான செய்தியை பார்க்கிறோம். நரபலி கொடுத்தல், பிள்ளையை பலி கொடுத்தல். 1800ஆம் ஆண்டிலேயே இப்படிப்பட்ட, கிமு 1800இலேயே இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தன என்று அங்குள்ள ஆவணங்கள், அகழ்வாராய்ச்சிகள், தொல்பொருள் ஆராய்ச்சிகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. மக்கள் அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து முன்னேறிதான் அவர்கள் படிப்படியாக ஆன்மீக வாழ்க்கையில் வந்திருக்கிறார்கள். ஆபிரகாமும் அதற்கு விதிவிலக்கல்ல. கடவுளிடத்திலே கேட்கிறார், எனக்கு நீ ஒரு மகனை பலி கொடு. கடவுளுக்கு நான் என்ன சிறந்த பலியை கொடுத்து விட முடியும்? தன் மகனையே பலி கொடுக்க அந்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு போகிறார். கழுதையோடு அவர்கள் போகிறார்கள். கழுதையில விறகு கட்ட வச்சிருக்குது, எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க போறாங்க. அப்போ மலையடி வாரத்தில் அந்த பகுதியை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சுவையாக அந்த பகுதி சொல்லப்பட்டிருக்கும், சுவையாக சொல்லப்பட்டிருக்கும். மலையடி வாரத்தில் அந்த பலியை வேலைக்காரன் நிப்பாட்டிட்டு, நானும் என் பிள்ளையும் மலை உச்சிக்கு சென்று வழிபாடு செலுத்திவிட்டு வருவோம் அப்படின்னு ஆபிரகாம் சொல்லுகிறார். இந்த இடத்துலதான் முதல் முறையாக வழிபாடு, ஒர்ஷிப் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பைபிளிலேயே முதல் முறையாக வழிபாடு எனப்படுகிறது. அவர் தொழுகை மேடுகளை கட்டினார்னு சொல்லி பல இடத்துல வருகிறது. ஆனால் வழிபாடு செலுத்த போகிறேன்னு சொல்லுகிறார். நாமளும் சொல்லுகிறோம், திருவழிபாட்டுக்கு போகிறோம், கோயிலுக்கு திருப்பலிக்கு செல்லுகிறோம், வழிபட செல்லுகிறோம் அப்படின்னு நாம சொல்லுகிறோம். நாம சொல்லுகிற அர்த்தம் வேற, ஆபிரகாம் நினைச்ச அர்த்தம் வேற. ஆபிரகாம் உள்ளத்துல நான் வழிபாடு செலுத்த போகிறேன் என்றால் போயிட்டு பாட்டு நல்லா இருந்துச்சுது, டெக்கரேஷன் நல்லா இருந்துச்சுது, உடுப்பு நல்லா இருந்துச்சுது, அது மினுக்கலா இருந்துச்சுது, எத்தனை பேர் வந்திருந்தாங்க, எல்லாரும் நல்லா இருந்துச்சு என்று மினுக்குவதற்கல்ல. நான் கடவுளுக்கு எதை கொடுத்தேன் என்பதுதான் வழிபாடு. நான் எதை பெற்றுக்கொண்டேன் என்பதல்ல வழிபாடு. இன்னைக்கெல்லாம் நமக்கு போயிட்டு வரும்பொழுது ஒரு திருப்தி இருக்கா? பாட்டு நல்லா இருந்துச்சுதா, பிரசங்கம் நல்லா இருந்துச்சுதா, உடுத்தின சேலை நல்லா இருந்துச்சுதா, பக்கத்துல உள்ள நல்லா இருந்தாளா, சரி ஆட்டை போடுறதுக்கு ஒரு செருப்பாது கிடைச்சதா, அது நல்லா இருந்ததா என்று நம்ம நினைத்து இதுதான் வழிபாடுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஆபிரகாம் அது அல்ல. கடவுளுக்கு நான் என் பிள்ளையை கொடுத்து விட போகிறேன். கடவுள் இந்த பிள்ளையை திருப்பி கொடுப்பாருன்னு அவருக்கு தெரியாது. ஆனா ஆபிரகாம் போகிறார் பாருங்க, பிள்ளையை கூட்டிக் கொண்டு அவர் போகிறார். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு மாட்சி பாருங்க. அங்கே போகிறார், மலை உச்சிக்கு போகிறார். அந்த பையன் எவ்வளவு துரு துருன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க, என்னப்பா ஒரு கூமுட்டையா இருக்கிற, விவரம் இல்லாம இருக்கிற, ஒரு விவரம் உனக்கு தெரிய மாட்டேங்குத. சரி மலைக்கு வந்திய பலி செலுத்துறதுக்கு கீழே நம்ம ஆட்டு மந்தையில ஒரு ஆட்டை கூட்டு வந்திருக்கலாம்ல, தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல, வேலைக்காரன் வந்தாம்ல, அந்த கழுதை மேல இன்னொரு ஆட்டை வச்சிருக்கலாம்ல, அது கூட இல்லாம நீ பாட்டுக்கு பேன்னு வந்திருக்க.
மலையில உனக்கு என்ன கிடைக்கும்பா? என் மவனை உன்னை பலி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை மலை உச்சியிலிருந்து ஓட்டை எடுத்து ஊருக்கே ஓடி போயிருக்கும். நான் எங்க தாத்தா ஊருக்கே ஓடி போயிறேன்னு சொல்லிட்டு. அதையும் சொல்ல முடியாது. மனசுக்குள்ள போட்டு வேதனையை வச்சுக்கிட்டு இவர் சொல்லுகிறார், கடவுள் பார்த்து கொள்வார், கடவுள் மலையில் தருவார், கடவுள் பார்த்து கொள்வார் மகனே. பிள்ளைக்கு விசுவாசத்தை ஊட்டுறார். அங்க போன உடனே அவன் தான் எடுத்து, எப்பா இந்த விறகு அடுக்கிறம்பா, இதை அடுக்கிறம்பா, இதை இதுக்கு மேல வைக்கிறம்பா, அடுக்கு அடுக்கு டப்புன்னு கையை காலை பிடிச்சி கெட்டி மேலையில் தூக்கி வச்சிருந்தார். இந்த பிள்ளை என்ன கத்து கத்தி இருக்கும், ஒரு தகப்பன் உடல் என்ன உள்ள எப்படி உடைஞ்சு போயிருப்பா நினைச்சு பாருங்க. ஆனால் அதை வெட்டுவதற்கு கையில் ஏந்தி ஆண்டவர் கொடுத்தார், அவருக்கு நான் கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளைய பறி கொடுக்க முன் வந்தாரு. நமக்கு பெரும்பாலும் கதை படிக்கிற பொழுது முடிவை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அந்த சினிமால முடிவு என்னப்பா, அந்த கதையில முடிவு என்னப்பா, அது கதை முடிவு எப்படி அதை சொல்லு, அது பிறகு மற்ற கதையை சொல்லு. இதுல முடிவு நிறைய தெரியும். ஆபிரகாமுக்கு தெரியுமா? அருவாளை ஓங்குற பொழுது தெரியுமா? வெட்ட போகிற பொழுது தெரியுமா? தெரியாது. ஆனால் வெட்டுகிற பொழுதுதான் ஸ்டாப் அப்படி என்று குரல் கேட்கிறது. என்ன? அங்கு ஒரு முட்செடியில் ஆடு அங்கே முட்டி கொண்டிருக்கிறது, அதை கொண்டு வந்து நீ பலி செலுத்து, உன் மகனை வேண்டான்னு சொல்ற. அது பிற்பாடு ஆட்டை பலி செலுத்தினார். அன்றைக்கு அவர் செலுத்திய அந்த பலி செம்மறியாகிய இயேசு கிறிஸ்து என்று இன்றைக்கு தான் நமக்கு புரிகிறது. பைபிள் எப்படி எங்கேயோ தொடங்கி எங்க போய் என்ன அழகாக வரலாற்றில் முடிகிறது. கடவுளுடைய அனாதி திட்டத்தை நாம் பார்க்கிற பொழுது நமக்கு புல்லரிக்கிறது. ஆகவே அவர் மகப்பேறு இல்லாமல் சோதிக்கப்பட்டதும், இரண்டாவதாக அவர் வந்து தன்னுடைய மகனை பலி கொடுக்க வந்ததும் அவர் தனிப்பட்ட வாழ்வில் சந்தித்த மிகப்பெரிய சோதனை, வேதனை. அடுத்ததாக நாம் பார்க்கிற இன்னொரு சோதனை என்னவென்றால், அன்புமிக்கவர்களே, 19ஆம் அதிகாரத்தில் நாம் வருகிறோம். 19ஆம் அதிகாரத்தில் சமூக பிரச்சனைகள். நாம் ஐந்தாவது பார்த்தது, ஐந்தாவது பார்த்தது என்னன்னா தனி மனித வாழ்வின் பிரச்சனைகள். சரிதானுங்களா? தனி மனித பக்தி வாழ்வின் பிரச்சனைகள். இப்ப ஆறாம் சோதனை என்ன அப்படின்னா அவருடைய சமூக பிரச்சனை. அவர் அன்றைக்கு வாழுகிற அந்த காலகட்டத்துல லோத்து வாழுகிற சோதோம் பகுதி மிகவும் பாவம் நிறைந்ததாக மாறி போனது. பாவம்னா ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சு. பாவத்தை சொல்லி மாளாது, பாவத்தை பற்றிய உறுத்தலே கிடையாது. ஆண்கள் ஆண்களோடு, பெண்கள் பெண்களோடு புணர்ந்து மிகவும் மோசமான பாவங்களை செய்கிறார்கள். இயல்பான தன்மைகளை விட்டுவிட்டு இயல்புக்கு மீறாக அவர்கள் காம வெறியில் விழுந்து பாவத்தில் கிடக்கிறார்கள். அப்ப கடவுள் இப்படிப்பட்ட ஒழுக்கங்கெட்ட ஊரை, மக்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த நினைப்புல கடவுள் என்ன சொல்லுகிறார்? இதை நாம் நானாக செய்து விட போறோம்னா இல்லை, நம்முடைய நண்பனாகிய ஆபிரகாமோடு கலந்துரையாடுவோம் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் இடத்துல போய் கேட்கிறார். ஆபிரகாம்கிட்ட கேட்கிற, எப்பா இந்த ஊர் ரொம்ப மோசமா போச்சு, எவ்வளவு ஒழுக்கம் கெட்டு போச்சுன்னு உனக்கு தெரியும், நான் அதை அழிக்கலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
நாம என்ன சொல்லுவோம்? ஏங்க உங்க பக்கத்து வீட்டுல ஒரு அழகான பொண்ணு இருக்குதாமே, அதை பார்க்கலாம்னு நாங்க வந்திருக்கிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பொண்ணையவா அந்த வீட்லயா எடுக்க போறீங்கன்னு சொல்லி நாம எத்தனை குடியை கெடுத்திருக்கிறோம், எத்தனை பேரை ஆட்டையை போட்டு திசை திருப்பி மாத்தி விட்டுருக்கிறோம், சத்தம் போடாம உமக்குசும் வேலையை பார்த்துட்டு கம்மனு உட்கார்ந்து இருக்கிறோம். கடவுள் கன்சல்ட் பண்றார். நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயோ ஆண்டவரே ரொம்ப மோசம் ஆண்டவரே, அந்த ஆட்கள்லாம் ரொம்ப மோசம், அங்க இருக்கிற மனுஷங்கள்லாம் மோசம், பெண்கள் எல்லாம் மோசம், ஒழுக்கம் கெட்டவங்க, உடனே அழிச்சு போடுங்க ஆண்டவரே, இல்லைன்னா ஊரெல்லாம் உலகமெல்லாம் கெட்டு போயிரும். அப்படிதான் சொல்லியிருக்கணும். அப்படி கெட்டுப்போன மனிதர்களுக்கு ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆண்டவரே 50 பேர் இருந்தால் அழிக்காமல் விடுவீரா? சரி, அழிக்க மாட்டேன் ஆண்டவரே. திரும்ப கேட்கிறேன், 45 பேர் இருந்தால் அழிக்காமல் விடுவேன், 40 பேர் இருந்தால் அழிக்காமல் விடுவேன். மீண்டும் கேட்கிறேன் ஆண்டவரே, நான் 30 பேர் இருந்தா அழிக்காம விடுவேன், 20 பேர் இருந்தா அழிக்காம விடுவேன். கடைசியா கேட்கிறேன் ஆண்டவரே, ஒரு 10 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன்பா. கணக்கெடுத்தாங்க, 10 பேர் கூட இல்லை. நான் பரலோகத்துக்கு போகிற பொழுது ஆபிரகாம்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிருக்கிறேன். ஏன் ஆபிரகாமே 10 பேரோட நிப்பாட்டிட்டீங்க, ஒருத்தர் இருந்தா அழிக்க மாட்டேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா அந்த ஊர் அழிஞ்சிருக்காது. கடவுள் கோபத்துல அழிச்சு போட்டாரு. ஏனென்றால் லோத்து இருந்தானே நல்லவன், அவனை நம்பியாவது இந்த ஊர் அழிக்காம இருந்திருக்கலாம்ல. நீங்க 10ன்னு ரொம்ப டூ மச்சா நினைச்சிட்டீங்க. நான் 10 பேராவது நல்லவன் இருப்பான்னு நினைச்சேன், 10 பேரு கூட இல்லை ஊருக்கு, இப்பதான் எனக்கு தெரியுதுன்னு ஆபிரகாம் என்கிட்ட சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்ல போறாரோ எனக்கு தெரியல. ஆனால் அழிந்து போகிற பாவிகளுக்காக பரிந்துரைக்கிற நல்ல உள்ளம் யாருக்கு வரும் நினைத்து பாருங்கள். ஆபிரகாம் எதற்காக நம்பிக்கையின் தந்தை என்று கொண்டாடுகிறோம்? நாம நம்முடைய அம்மா மோசம், அப்பா மோசம், அன்னை மோசம், அக்கா மோசம், மச்சான் மோசம், மாப்பிள்ளை மோசம், என் பிள்ளையே மோசம், இப்படி கரிச்சு கட்டி விடுகிறோம். அப்படியாக அல்ல, அவர்களில் நல்லவை இருக்கிறது, அதற்காக பரிந்து பேசுதல் வேண்டும். ஆபிரகாம் இடத்துல என்ன அழகான ஒரு படிப்பினை நாம கற்றுக்கொள்கிறோம். நாம மோசமானதிலையும் நல்லதை பார்க்கணும். ஆபிரகாம் அவ்வாறு பரிந்துரைத்தார், சமூகத்திற்காக மன்றாடினார் என்று சொல்லி நாம் பார்க்கிற ஆபிரகாமுடைய பண்பு எவ்வளவு உயர்ந்த பண்பு பாருங்கள். ஏழாவதாக நிறைவாக ஆபிரகாமுடைய கடைசி நாட்கள், அவருடைய மனைவி இறந்து போய் விடுகிறார். சாரா இறந்துடுறாங்க. இறந்த உடனே அடக்கம் பண்ண முடியல. கடவுள் கானான் நாட்டை கொடுத்திருக்கிறார், இது உனக்கு சொந்தம்னு சொன்னார். ஆனா அங்க அடக்கம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அடுத்தவர்களுடைய நாடு. அப்போ அந்த நாட்டினுடைய உரிமையாளரிடத்துல போய் அவர் கேட்கிறார், என் மனைவி அடக்கம் பண்ணணும், நீங்க எனக்கு கொஞ்சம் உத்தரவு கொடுங்க. ஆபிரகாம் ஏற்கனவே ஒரு பெரிய தாதா மாதிரி தான் இருக்கிறார். நிறைய வேலையாட்கள், நிறைய ஆடு மாடுகள், நிறைய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கிற ஒரு பெரிய பஞ்சாயத்து தலைவர் மாதிரி அவர் இருக்கிறார். ஆகவே அவங்கெல்லாம் கையை கட்டிக்கிட்டு, ஐயா உங்களுக்கு இல்லாத ஐயா, இந்த இடத்துல நீங்க புதைச்சிக்குங்க ஐயா, இந்த இடத்த வச்சுக்குங்க ஐயா அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அடுத்தவன் அடுத்த என் பொண்டாட்டி நெய்ய அடுத்தவன் வீட்டு கையன்னு சொன்ன மாதிரி நான் அடுத்தவன் உரிமையை நான் எடுக்க மாட்டேன். எனக்கு இந்த இடத்தை விலைக்கு கொடு. நிலம் எங்கள் உரிமை, நிலம் எங்களுக்கு வேண்டும். நிலத்தை நீ சுரண்டக்கூடாது, நிலத்தை நீ பிடுங்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு தெரியும், மதுரை மேலூர்ல டங்ஸ்டன் எனப்படுகிற ஒரு சுரங்கம் வருவதை எதிர்த்து நிலம் எங்கள் உரிமை என்று மக்கள் போராடுவதை நாம் பார்க்கிறோம். நம்ம அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நிலம் இல்லாமல் என்ன போக முடியும்? ஆபிரகாம் கொடுக்கிறார், நான் பணம் கொடுக்கிறேன். அவருடைய வெள்ளி பணத்தை வாங்கி கொண்டு அந்த இடத்தை அவருக்கு கொடுக்க அவர் அந்த இடத்திலே முதல் முதலாக மனைவியை அடக்கம் செய்கிறார். மனைவி அடக்கம் செய்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் நீங்கள் நினைத்து பாருங்கள். நான் எப்பொழுதும் தங்கப்பதக்கம் படக்கத்துல அவருடைய மனைவி செத்து போக அதன் பிற்பாடு சிவாஜி கணேசன் வீட்டுக்கு வருகிற பொழுது படுகிற பாடு இருக்கிறது, அதை நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். அவ்வளவு தத்ரூபமாக அந்த வாழ்க்கை இருக்கும். எங்க குடும்பத்துல எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவார், எம்மா உனக்கு முந்தி நான் போயிடணும், ஏன்னா நான் தனியாலாம் உட்காந்துக்க மாட்டேன், உன்னை சார்ந்தே நான் வாழ்ந்துட்டேன், நான் அதனால நான் போயிருவேன், நீ வாழ்ந்துருவோமா, நீ தாக்கு பிடிச்சிருவோமா, நீ பிள்ளைகளை பாதுகாத்துக்கோமா, ஆனா என்ன போக விட்டுருமா, நான் கடைசியா உட்காந்து இந்த மாதிரி என்னை கவனிக்கலாம் யாருமே இருக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார். அது எவ்வளவோ உண்மை. ஒரு கணவன் இறந்து பல மனைவியர் இங்கே அழகாக வாழுகிறார்கள். நிறைய குடும்பம் அப்படித்தான். நான் இருக்கிற ஊர்ல கூட ஒரு 65 விதவைகள் இருக்கிறார்கள். பயங்கரமாக இருக்கிறது. குடியில, போதையில, பல விஷயங்கள்ல சண்டை இதுகள்ல இறந்து விடுறாங்க. ஆனால் இந்த கைம்பெண்கள் படுகிற பாடு இருக்கிறதே சொல்லி மாளாது. ஆனால் அவர்கள் ஒரு உண்மையோடு, நேர்மையோடு, அர்ப்பணத்தோடு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவர்கள் செய்கிற அந்த முயற்சி பைபிள் நிறைய பாராட்டுகிறது. நாமும் பாராட்டுதல் வேண்டும். அந்த மனத்துணிவு உண்மையிலேயே பெண்களுக்கு நிறைய இருக்கிறது. ஆகவேதான் இந்த பெண்களுக்கு உரிமை தொகை, பெண்களுக்கு சலுகைகள் எல்லாம் அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று நாம் உண்மையிலேயே வரவேற்கிறோம். இந்த பேருந்துல எல்லாம் இலவசமா போகணும், இன்னும் நிறைய சலுகைகள் அவர்களை வாழ வைப்பதற்கு அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு மனைவி இழந்து கணவன் தனியாக வாழ்வது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல மனைவியை இழந்த கணவன்மார்களை நான் பார்க்கிறேன். அவர்களெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆபிரகாம் தன் மனைவி இறந்த பிறகு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தலை, பிள்ளைக்கு கல்யாணம் நடத்துறதுக்கு போய் பொண்ணு பார்க்க முடியல, வேலைக்காரங்களை அனுப்பி அவர் பொண்ணு பார்க்கிறார், கஷ்டம். அதன் பிற்பாடு அவருக்கு முடியல, அவர் இன்னொரு கல்யாணம் செய்து கொள்கிறார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அவருடைய கடைசி காலம் மிகவும் கடினமானதாக இருந்தது. அந்த கட்டத்தையும் அவர் கடந்து போனார். அப்பொழுதும் அவர் கடவுளை போற்றுகிற நம்பிக்கையாளராகவே அவர் வாழ்ந்தார் என்று நாம் அறிகிறோம்.
25ஆம் அதிகாரத்திற்கு நாம் வருகிற பொழுது ஆபிரகாம் இவ்வாறு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் என்கிற செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக இந்த ஈசாக்கு ரெபேக்கா கல்யாணம் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. சாராயினுடைய இறப்பு பதிவு செய்யப்படுகிறது. நாம் 25ஆம் அதிகாரத்திற்கு வருகிறோம். வசனம் 7. ஆபிரகாம் 175 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாட்களை கடந்து நல்ல நரை வயதில் இறந்து தம் மூதாதையரோடு சேர்த்து கொள்ளப்பட்டார். இப்படிப்பட்ட ஆபிரகாம் நம்முடைய நம்பிக்கையின் தந்தை. அவருடைய வாழ்க்கை நமக்கு படிப்பினை, அவருடைய வரலாறு நமக்கு பாடம். அவருடைய வாழ்க்கையை வெறும் ஆராய்ச்சி செய்து இப்படி வரலாற்றில் ஒரு மனிதர் இருந்தாரா இல்லையா, அவர் சொல்லியிருக்கிறது புராணமா கதையா என்றெல்லாம் எடுப்பதை விட அது நமக்கு சொல்லித் தருகிற பாடங்கள் என்ன, குடும்பத்திற்கு, தனி மனித வாழ்வுக்கு, விசுவாசத்திற்கு கற்றுத்தருகிற படிப்பினைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதுதான் நமக்கு சாலச் சிறந்தது. ஆகவே இன்றைக்கு இந்த பாடம் உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வகுப்பிற்கு வந்ததற்காக உங்களை மீண்டும் ஒரு முறை அன்போடு வாழ்த்துகிறேன். நல்லதை கற்றுக்கொண்டீர்கள், அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தி வெற்றியாய் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் வாழுங்கள். ஆபிரகாமைப் போல நீங்களும் சிறந்த சான்று பகருங்கள் என்று சொல்லி உங்களை அன்போடு வாழ்த்தி உங்களிடமிருந்து இன்று விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.